வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கொல்கத்தா பெண் மருத்துவர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பாளையங்கோட்டை சேவியர்ஸ் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மனித சங்கிலி அணிவகுப்பு நடத்தினர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜி நகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியதோடு இதை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. இந்நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து பாளை சேவியர்ஸ் கல்லூரியைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்லூரி முன்பு திரண்டனர். கல்லூரியின் முன்பகுதியில் உள்ள ஐகிரவுண்ட் சாலையில் பாளை பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள சரோஜினி பூங்கா அருகே தொடங்கி கிருஷ்ணா மருத்துவமனை சந்திப்பு வரை மனித சங்கிலியாக அணிவகுத்து நின்றனர். சாலையில் ஒரு பகுதியில் மாணவிகளும் எதிர்வரிசையில் மாணவர்களும் நின்றனர். கொல்கத்தா சம்பவத்தை கண்டித்தும் நீதி கோரியும் கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் கல்லூரி அதிபர் இன்னாசிமுத்து, செயலர் புஷ்பராஜ், கல்லூரி முதல்வர் காட்வின் ரூபஸ், அகில இந்திய கத்தோலிக்க மாணவர் படை இயக்குனர் அந்தோணிசாமி மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் பேசினர்.
Particularly in the Jesuit institutions, we stand for womanhood, the dignity of womanhood, the respect for the womanhood, and also the value for respecting the motherhood of every mother in this country. And therefore, my dear students and faculty members, let us respect the girls, let us respect the women, let us respect the girl child. Let them not become the object of our
அவங்களுடைய அனுமதி இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல இருந்து அவங்களினுடைய டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணி அவங்கள வந்து என்ன துன்புறுத்தியாச்சுன்னா அதற்கும் வந்து என்ன இருக்குனாக்கா தண்டனை சட்டங்கள் வந்து இருக்கிறது. இது எல்லாத்தையும் வந்து மாணவர்கள் தெரிந்து கொண்டு இந்த மாதிரியான வன்முறையானது இனி நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்துல நடைபெறாதபடி நாம் வந்து துணிந்து வந்து செயல்பட வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மமிதாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மமிதாவுக்கு நீதி வேண்டும், மமிதாவுக்கு நீதி வேண்டும். போராட்டமே வாழ்க்கை என்று ஆன பின் போராடுவதில் தயக்கமே, போராடுவதே உண்மையான வெற்றி, போராடுவதே உண்மையான வெற்றி.
போராடுவதே உண்மையான வெற்றி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.